ஜெர்மனியில் நபர் ஒருவர் மேற்கொண்ட தவறான முடிவால் தற்போது கஷ்டங்களை எதிர்கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். ஹார்ட்ஸ் அண்ட் ஹெர்ஷ்லீஸ் என்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஜெரிக் என்ற நபர் மன அழுத்தம் காரணமாக தான் செய்து கொண்டிருந்த வேலையை விட்டதாக தெரிவித்தார். அவர் ஒரு பர்கர் ஷாப்பில் பணிபுரிந்துள்ளார். ஆனால் நீண்ட வேலை நேரமும் அழுத்தமும் அவருக்கு அதிகமாக இருந்ததன் காரணத்தினால் அவர் வீட்டு வேலையை விட்டு வெளியேறி அரசாங்கத்தின் நிதி உதவியான குடிமக்கள் உதவித்தொகையை பெற்று வருகிறார். இவ்வாறு இருக்க வேலையை விட்டு வெளியேறிய பிறகு ஜெர்ரிக்கின் வாழ்க்கை கடினமாக மாறுகிறது. ஜெரிக் சிறிது காலம் வீடற்றவராக இருந்தார். அவரிடம் அவ்வளவாக பணம் இருக்கவில்லை. ஆனால் அவர் மெதுவாக தனது வாழ்க்கையை மீண்டும் கட்டி எழுப்ப தொடங்கினார். இப்போது அவர் மீண்டும் வேலை செய்ய விரும்புவதோடு வாகனத்தில் ஓவியம் வரையும் வேலைக்கும் பயிற்சி பெறுவது குறித்தும் யோசித்து வருகிறார். தான் சோம்பேறி மற்றும் முட்டாள் இல்லை எனவும் தனது வாழ்க்கையை மேம்படுத்த கடினமாக உழைக்க தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். அவரது கதை இதே போன்ற சூழ்நிலைகளில் மற்றவர்களுக்கு நம்பிக்கையை தருகின்றது. கடினமான காலங்களுக்கு பிறகு மக்கள் உறுதியாக இருந்து தங்களை நம்பினால் தங்கள் வாழ்க்கையை புதிதாக ஆரம்பிக்கலாம் என்பது அவரது கதையின் படிப்பினை ஆகும்.